என் மனதை கொள்ளையடித்தவளே, என் வயதை கண்டுபிடித்தவளே, அழகிய முகம் எனக்கென தினம் அவசரம் என விழிகளில் விழும். நிதம் நிதம் தான் காதல் ராகம் நிகழ்ந்திடத்தான் கேட்கும் தேகம், நீங்காமல் நெஞ்சில் இருக்கு உன் பேர்தான் கீதம் எனக்கு. என் மனதை கொள்ளையடித்தவனே, என் வயதை கண்டுபிடித்தவனே. ஏப்ரல் மாதம் கொதித்தாலும் உன்னை அணைத்தாலே அது டிசம்பர் தான். டிசம்பர் மாதம் குளிர்ந்தாலும் உன்னை பிரிந்தாலே அது ஏப்ரல் தான். உனக்கெனதான் தோழி தோழி உருகுகிறேன் நீண்ட நாழி, நீ தீண்ட கூச்சம் பிறக்கும், கொஞ்சம் நேரம் செல்ல நீ கேட்கும் மோட்சம் பிறக்கும். கொஞ்சம் நேரம் செல்ல நீ கேட்கும் மோட்சம் பிறக்கும். என் மனதை கொள்ளையடித்தவளே, என் வயதை கண்டு பிடித்தவளே, அழகிய முகம் எனக்கென தினம் அவசரம் என விழிகளில் விழும்.